விருதுநகர் மக்கள் நல கூட்டமைப்பு சார்பாக மாவட்ட தலைவர் பாஸ்கரன் மற்றும் செயலாளர் RV Mahendran முன்னிலையில் தற்போது நடைமுறையில் உள்ள நந்தா ஹோட்டல் முதல் MGR சிலை வரை உள்ள ஒரு வழி பாதையை மாற்றி அமைத்து ஏற்கனவே இருந்தபடி இயக்க வேண்டும். ராஜபாளையம் டு விருதுநகர், ராஜபாளையம் அருப்புக்கோட்டை செல்லும் பேருந்துகள் புதிய பேருந்து நிலையம் சென்று மீண்டும் பழைய பேருந்து நிலையம் வந்து செல்ல வேண்டும். நகரின் மத்திய பகுதியில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்த பே.சி. சிதம்பர நாடார் மருத்துவமனையை கிராமத்து மக்கள், நகரத்து மக்கள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோரின் நலன் கருதி ஏற்கனவே இயங்கியபடி அதே இடத்தில் இயக்க வேண்டும் என்று 3 முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர்.
அந்த இடத்துல வந்து நாங்கள் சிபிஎம்ல வந்து 5 நகர்மன்ற உறுப்பினர்கள் இருக்கோம். சிபிஐயில் 3 நகர்மன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைக்கு நகர்மன்ற உறுப்பினர் திருத்துறைப்பூண்டி சிபிஐக்கு 2, சிபிஎம்க்கு 2, காங்கிரஸுக்கு 3, பாக்கி எல்லாமே திமுக தான் இருந்தது. அது மாதிரி இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் அதுக்கு கூடுதலாக நம்ம உழைப்போம். அதை நம்ம நகர செயலாளர் இருக்காரு, மற்ற தோழர்கள்லாம் இருக்காங்க, எல்லாரையும் வச்சு நகரத்தை இப்போ என்னுடைய முதல் முன்னெடுப்பை 8 வார்டு தான் எனக்கு. வார்டு நம்ம ஒதுக்கப்பட்ட அந்த தலித் மக்களுக்கான ஒதுக்கப்பட்ட அந்த வார்டில் குறைந்தபட்சமாக ஒரு 70% மேலே பட்டா எல்லாம் சாதாரணப்பட்ட மக்கள் உள்ளது.
நம்மளையெல்லாம் கடந்த 35 ஆண்டு காலமாக நம்மளையெல்லாம் உருவாக்கி, தலைவர்களாக உருவாக்கி இன்று அரசியல் அங்கீகாரத்தோடு நாம் வாழ நமது தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை, உலக வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறார்கள். இன்று அவர்களால் தான் அனைவருமே இங்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மட்டும் தொண்டர்களே இல்லாமல் அனைவரையும் தலைவர்களாக்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்ற விழாவை கொண்டாடினோம். எதிர்வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் ஒருங்கிணைக்கும் மாநாட்டிற்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமை இருக்கிறார்கள். அதில் பெருந்திரளாக கலந்து கொள்ளவும், இந்த பகுதிக்கு தேர்தலில் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் விதத்தில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சாதனை விளக்க பொதுக்கூட்டமும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவும் நடைபெற இருக்கிறது. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் முழு ஒத்துழைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் முடிந்து நடைபெறும் உள்ளாட்சி தேர்தலிலும் திருவாரூர் தெற்கு மாவட்டத்தில் அதிகபட்சமாக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளோம். திருத்துறைப்பூண்டியை சுற்றி இந்த பகுதி மக்கள் வாழக்கூடியவர்கள் புறவழிச்சாலை என்னும் பெயரில் 13 கிலோமீட்டருக்கு அப்பால் புறவழிச்சாலை போடப்படுகிறது. அந்த புறவழிச்சாலைகளை நிறுத்திவிட்டு நகர மக்கள் பயன்பெறும் வகையில் மடப்புரம் கல்லுக்குடி வழியாக ரிங் ரோடு அமைக்க வேண்டும் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். முத்துப்பேட்டையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை அமைக்க வலியுறுத்துகிறோம். அந்த பகுதியில் அனைத்து தலைவர்களுடைய சிலைகளும் இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்கக்கூடிய அதிகபட்ச மக்கள் அங்கு வாழ்கின்றனர். அதனால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் கொண்டு எல்லா சிலைகளுக்கும் இடம் ஒதுக்கியது போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் இடம் ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த பகுதியில் திருவாரூர் தெற்கு மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், முத்துப்பேட்டை, நீடாமங்கலம், மன்னார்குடி ஆகிய ஒன்றிய நகரங்களில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அரசால் வழங்கக்கூடிய வீடுகள் முழுமையாக கட்டப்படவில்லை. அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்து உள்ளது. அதே போல இப்போ இருக்கக்கூடிய கோயில் நிலங்களில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அரசால் வழங்கக்கூடிய வீடுகள் கட்டுவதற்கு கோயில் நிர்வாக ஆணையர் அவர்கள், செயல் அலுவலர் அவர்கள் தடையில்லா சான்று வழங்கி அரசுகளால் வழங்கக்கூடிய வீடுகளை கட்டிக் கொடுக்க வேண்டும். அதே போல ஊராட்சி நகராட்சிகளில் வாழக்கூடிய மனைப்பட்டா இல்லாமல் வாழக்கூடிய மக்களுக்கு அதே பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலங்களை எடுத்து அதே இடங்களில் பட்டா வழங்கி வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். திருத்துறைப்பூண்டியில் குறிப்பாக கோயில் நிலங்களில் உள்ளவர்களுக்கும் அரசு புறம்போக்கு நிலங்களில் உள்ளவர்களுக்கும் உடனடியாக அரசு பட்டா வழங்கி இங்கு உள்ள மக்களை அப்புறப்படுத்தாமல் இதே பகுதியில் வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கோரிக்கைகள் முன்வைக்கிறோம். திருத்துறைப்பூண்டி நகராட்சி அருகாமையில் வீரநகரில் பழங்குடியினர் மக்கள், நரிக்குறவர்கள் என்று சொல்லக்கூடிய பழங்குடியினர் மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக ஒரே இடத்தில் அரசு வழங்கிய கையை காமித்த இடத்தில் குடியிருந்து வாழ்ந்து அவர்களால் இவ்வளவு காலமாக உழைத்து மாடி வீடுகள் வரை கட்டி வாழ்ந்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு தமிழக துணை முதல்வர் திருத்துறைப்பூண்டி வரும்போது அவர்கள் கையால் பட்டா வழங்குகிறோம் என கூறி துணை முதல்வரையே ஏமாற்றி இந்த பகுதியில் பட்டா வழங்குவதை போல் காண்பித்துள்ளார்கள். ஆனால் ஒரு 7 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள கொருக்கை கிராமத்தில் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. திட்டமிட்டு இங்கு உள்ள அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இங்கு இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களை சாதிய உள்நோக்கத்தோடு அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த சாதிய உள்நோக்கத்தோடு அப்புறப்படுத்தியது ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்கு பட்டா கொடுத்ததையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. விடுதலை சிறுத்தைகள் அது வன்மையாக கண்டிக்கிறது. அந்த பகுதி மக்களுக்கு அதே பகுதியில் வீடுகளை கட்டுவதற்கு அரசு மனைப்பட்டா ஒதுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.